ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை தாங்க பார்க்க போகிறோம். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த மூலிகை வந்துட்டு என்னோட வரணுங்க. அவ்வளோ ஒரு நல்ல மூலிகை இது. இந்த மூலிகை ஒரு வந்துட்டு அற்புதமான ஒரு அரிய வகை மூலிகைங்க. இது எங்கேயாச்சும் கிடச்சுனா எவ்வளோ விலையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, விட்டுறாமல் வாங்கி வச்சுக்கோங்க. என்னோடய ஜென்மம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, இந்த மூலிகை செடி வந்துட்டு என் கூடவே இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்றேன். ஏன்னா அந்தளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு மனசுக்கு வந்துட்டு புத்துணர்ச்சி தரக்கூடியது. நம்ம மனசில் வந்துட்டு எவ்வளோ ஒரு கவலைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, இதோட ரெண்டு இலையை மென்று சாப்பிட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த கஷ்டங்கள் கவலைகள் இது எல்லாமே மறந்து போகிற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ ஒரு நல்ல வாசனையான செடி இது. அதே மாதிரி பாருங்கள், ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் நிறைந்தது. எப்படிப்பட்ட சளி, இருமல், காய்ச்சல், அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கைகால் வலி கூட நல்லா கேட்குதுங்க. இது வந்துட்டு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. அது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு நாள் சரியான முழங்கால் வலி எனக்கு. நான் வந்துட்டு இந்த இலையை நான் மென்று சாப்பிட்டுட்டு மா மாத்திரையெல்லாம் எதுவுமே போடலைங்க. மென்று சாப்பிட்டுட்டு வலி தாங்க மாட்டாமல் பேசாமல் தூங்கிட்டேங்க. கொஞ்சம் இலையை ஒரு பத்து இலைகள் போல் வந்து மென்று தின்னுட்டு தண்ணி குடிச்சிட்டு நான் தூங்கிட்டேன். பொதுவாகவே வந்துட்டு இந்த இலை வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இது என்னென்ன வாசனை இருக்குன்னு சொல்கிறேன்னு கேளுங்க. புதினா வாசனை, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விக்ஸு மிட்டாய் இருக்கும் பார்த்தீங்களா, விக்ஸ் மிட்டாய் வாசனை, துளசி, இது மூன்றும் கலந்த கலவையாக இருக்குங்க. இந்த மூணையுமே சேர்த்து சாப்பிட்டோமா என்ன ஒரு டேஸ்ட் வருமோ அதே மாதிரி இருக்கும் பாருங்கள். சாப்பிட்டுட்டு நான் படுத்துட்டேங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நல்லா தூங்கிட்டேன். எந்திரிச்சு பார்த்தா பாருங்கள், அந்த கால் வலியும் சரியாயிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மனசு கவலையாக இருக்கிறதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. எப்போவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏன்னா இதோட சுவையிலையும் இதோட வாசனையிலையும் நம்ம மெய் மறந்து போயிடுறோமா. அப்படியே பாருங்கள், அந்த கவலை கஷ்டம்லாம் என்னடா பெரிய கஷ்டம் பார்த்துக்கலாவா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள ஒரு தெம்பு வந்துடுது பாருங்கள். அவ்வளோ ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய செடியாகவும் இருக்குது. இது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு, என்னடா ஒரு செடியை பற்றி இவ்வளோலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாங்க நான் சொல்கிறேன், என்னோடய ஜென்மம் எத்தனை ஜென்மம் நான் எடுத்தாலும் சரி இந்த செ இந்த செடி மட்டும் என் கூட இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்றேங்க. இந்த செடியை மட்டும் மிஸ் பண்ணிடக்கூடாது. நான் எவ்வளவோ செடியெலாம் வளர்த்துருக்கேன், எவ்வளவோ எங்கள் தோட்டத்துலலாம் நாங்கள் விவசாயம் பண்ணியிருக்கோம், எவ்வளவோ கரும்பு, வாழை இதெல்லாம் வந்துட்டு நிறைய விளைய வச்சுருக்கோம். ஆனால் வந்து பாருங்கள், இந்த செடியை மட்டும் நான் வந்துட்டு எந்த ஜென்மத்திலையும் மிஸ் பண்ணிடவே கூடாதுங்க. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த செடி என் கூட வந்துக்கிட்டே இருக்கணும். அவ்வளோ ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு செடி. நீங்கள் இந்த செடியை பார்த்தீங்க, இந்த செடியை வந்துட்டு ஒரு இலையை பிச்சு தின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் இதுதான் சொல்லுவீங்க. அவ்வளோ ஒரு சளி இருமெல்லாம் தீர்க்கக்கூடியதுங்க இது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Thank you.